itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆடி மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான தினபலன், ராசி பலன் மற்றும் ஆன்மீக சிறப்பு தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் ஸ்ரீரங்கம் ஜோதிடர் ஜெமினி சந்திரன் அவர்கள். அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. இன்றைய தினம் ஆடி மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கூடியது. குரோதி வருடம் தட்சிணாயனம், சிறப்புமிக்க ஒரு மாதம். இங்கிலீஷை பொறுத்தவரை 23/7/2024 தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய தின பலன் என்று பார்த்தால் தட்சிணாயனத்தில் தேய்பிறை, அதாவது கிருஷ்ணபட்சம் என்று சொல்லக்கூடிய தேய்பிறை திதியை இரண்டாவது நாளாக வருகிறது. அது காலை 10:23 வரை அந்த துதியை திதி இருக்கும். பிறகு திருதியை திதி வரும். திருதியை திதி என்பது மூன்றாம் பிறை. ஆக மூன்றாம் பிறையை குறிக்கும் அந்த நாள் தேய்பிரையை வருகிறது. இன்றைய நாள் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் இன்றைய தினம் இரவு 8:18 வரை இருக்கும். அவிட்டத்திற்கு பிறகு சதய நட்சத்திரம் வந்துவிடும். கும்பராசியில் சந்திரன் நிற்கும். இன்றைய தினம் ஆயுஷ்மான் நாம யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு யோகம் 21 நாழிகை 38 வினாழிகை வரை இருக்கும். அதற்கு பிறகு சௌபாகிய நாம யோகம் வரும். கரசை கரணம் 11 நாழிகை 9 வினாடி வரை நீடிக்கும். அதற்கு பிறகு பத்திரகரணம் வருகிறது. இந்த கரணங்கள் யோகங்கள் எல்லாம் சிறப்பாக அமைந்துள்ள ஒரு சிறந்த நாளாக இது கருதப்படும். இன்று சித்த யோகம் 30 நாழிகை 55 வினாடி வரை, கிட்டத்தட்ட இரவு 7 மணி வரை சித்த யோகம் உள்ளது. நம் காரியங்கள் எல்லாம் சித்திக்கும் ஒரு நல்ல யோகம் சித்த யோகம் எனப்படும் ஒரு சிறந்த நாள். இன்றைய தினத்தில் பொதுவாக செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளாக அமைகிறது.
12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கான பலன்கள்.
12 ராசிகளில் மேஷ ராசி சிறப்பான ஒரு ராசி. இந்த ராசியில் செவ்வாய், ராசிநாதன் செவ்வாய் குருவுடன் சம்பந்தப்பட்டு கார்த்திகை சூரியனுடைய நட்சத்திர பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ராசியை சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். சனி பகவான் செவ்வாய் ரெண்டும் பகை கிரகங்கள். ராசியை பார்ப்பதாலும் ராசி அதிபதி செவ்வாய் குருவுடன் சம்பந்தப்பட்டு விரயஸ்தானாதிபதி என்று பாக்கியஸ்தானாதிபதி விரயஸ்தானாதிபதியான குருவுடன் சம்பந்தப்பட்டு செவ்வாய் இருப்பதாலும் ஓரளவு நன்மை கலந்த தீமைகள் கூடிய நாளாக இது அமைகிறது. பெரும்பாலும் நன்மையான நாளாக இருக்கும். தீமைகள் ஓரளவு இருக்கும், கட்டுக்குள் இருக்கும். நல்ல நாளே மேஷராசிக்காரர்களுக்கு இது நல்ல நாளாக அமைகிறது.
ரிஷப ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் தன் வீட்டுக்கு 3ஆம் இடத்தில் இருக்கிறார். அவர் சுக்கிரன் சூரியனுடன் சம்பந்தப்பட்டு இருக்கிறார். அது 4ஆம் இடத்துக்குரியவன், 3 4 சம்பந்தப்படுகிறது. ஒரு சிறப்புக்குரிய நாளாக இருக்கலாம். செவ்வாய் இருப்பது, செவ்வாயும் குருவும் இருந்து சப்தம பார்வையாக 7ஆம் இடத்தை பார்ப்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு மனைவி ஸ்தானத்தில் உரியவர்களோ அவர்களது பார்ட்னர்களுக்கோ ஒரு சிறப்பான நன்மையை கொடுக்கும். அவர்கள் மூலம் ஒரு ஆதாயமும் இவர்களும் கிடைக்கப்பெறுவார்கள். தொழிலோ ஒரு வியாபாரமோ குடும்பமோ கூட்டு குடும்பமோ இன்றைய தினம் ஓரளவு சிறப்பான நன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது.
மிதுன ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மிதுன ராசி அதிபதி தன் வீட்டுக்கு 3ஆம் இடத்தில் இருக்கிறார். சிம்மராசியில் வீற்றிருக்கிறார். சனியால் பார்க்கப்படுகிறார். மிதுனத்துக்கு அதிபதி புதனாக இருந்தாலும் அவர் 1 4 குடையவன், சனியால் பார்க்கப்பட்டு 3இல் மறைந்து இருக்கிறார். சில புத்தி தடுமாற்றம், சில மறதிகள் இவை போன்ற சம்பவங்கள் மிதுனராசிக்காரர்களுக்கு ஏற்படலாம். அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், சந்திர அஷ்டம் என்று சந்திரன் மறைகிறது. ஒரு பொருளாதார இழப்பு, சிறு சிறு இழப்புகள், மறதிகள் இவைகளால் பொருளை தொலைத்து விடுவது, முக்கியமான நகைகளையோ ஒரு பத்திரங்களையோ ஜாக்கிரதையாக வைத்து கொள்ளாமல் அங்கங்கு வைத்து விடுவது, இது போன்ற சிறு சிறு நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு இருப்பதால் மிதுனராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கடக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கடகராசி அதிபதி சந்திரன், அவர் சப்தமஸ்தானத்தில் சனி வீட்டில் இருக்கிறார். சூரியனும் சுக்கிரனும் கடகராசியில் வீற்றிருக்கிறார்கள். சூரியனை பொறுத்து கடகராசிக்கு தனஸ்தானாதிபதி நல்ல செல்வ வளங்களை தருவார். சுக்கிரனை பொறுத்து அவரே பாதகாதிபதி, அவருடன் சம்பந்தப்பட்டு இருப்பதால் தாய்க்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்து தாய்க்கு செலவினங்களையும் சம்பந்தப்பட்டு கொடுப்பார். அதே போல் வீடு, நிலம் இவை போன்றவை வாகனங்கள் இவற்றில் சில சிரவுகள் ஏற்படும். அது பெரும்பாலும் பாதிக்காது. கடகராசிக்கு ஒரு நன்மை மிக்க நாளாகவே இது கருதப்படும்.
சிம்ம ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
சிம்மராசிக்கு அதிபதி சூரியன் விரயஸ்தானத்தில் சுக்கிரனோடு சம்பந்தப்பட்டு இருக்கிறார். சிம்மராசிக்கு சுக்கிரன் ஒரு பகை கிரகம். மறைந்து இருப்பது நன்மையை தந்தாலும் ராசி அதிபதியே 12இல் விரயஸ்தானத்தில் இருப்பதால் வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் சிம்மராசியை சனி பகவான் பார்ப்பதாலும் அனாவசியமான குழப்பங்கள் ஓரளவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நாள். சிம்மராசிக்காரர்கள் இன்றைய தினம் அருகில் உள்ள சிவன் கோவிலில் விளக்கேற்றி வழிபட்டால் இந்த தடுமாற்றங்கள் மறையும்.
kanni ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
Kanni rasi அதிபதி புதன் தன் வீட்டுக்கு மறைந்து 12இல் வீற்றிருக்கிறார். ராசியில் கேது பகவான் சிறு குழப்பத்தை ஏற்படுத்துவார். ராகுவும் அந்த ராசியை பார்க்கிறது, குருவும் பார்க்கிறது. ஒரு நன்மை கலந்த தீமை மிக்க நாட்களாக அமைகிறது. பெரும்பாலும் நன்மையாகவே அமையும். 70% நன்மையாகவும் ஒரு 30% தீய பலன்களையும் பொதுவாக கொடுக்கக்கூடிய ஒரு ராசிநாதன் இந்த கன்னியராசி அமைகிறது. ராசியில் கேது இருப்பதால் விநாயகர் பெருமானை அருகில் உள்ள விநாயகர் கோயில் சென்று வழிபடுவது, அருகம்புல் சாற்றி விநாயகருக்கு வழிபட்டால் சில தடைகள் நீங்கி நன்மையே பிறக்கும். ஒரு நன்மை கலந்த தீமை உள்ள நாளாக இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் அமைகிறது.
துலாம் ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
துளாராசி அதிபதி சுக்கிர பகவான் துளாராசிக்கு அதிபதி தொழில் ஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். சூரியனுடன் லாபாதிபதியுடன் சம்பந்தப்பட்டிருப்பதால் தொழில் வளங்கள் நன்றாக இருக்கும். ஆனாலுமே பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி என்பவர் வீற்றிருப்பதால் சம்பாத்தியங்கள், செய்த சம்பாத்தியங்கள் பிள்ளைகளால் செலவு. பூர்வ புண்ணிய பலம் சற்று குறைவாக இருப்பதாலும் நல்ல சம்பாத்தியத்தை கொடுத்து விரயத்தை ஏற்படுத்துவதால் விரயம் செய்வதற்காக சம்பாதிக்கிறார் என்று திருப்தி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதையும் பொருள் இழப்பையும் ஏற்பட வேண்டுமானால் அருகிலுள்ள விநாயகர் கோயில் சென்று தீபமேற்றி வழிபடலாம். அல்லது சிவன் கோயிலில் சென்று அர்ச்சனை செய்தால் இன்றைய தினம் சிறப்பாக அமையும் என்பதில் ஐயமில்லை. இன்றைய தினம் சிறப்பாக, பொதுவாக சிறப்பாக கடக்கக்கூடிய ஒரு தினமாக அமைகிறது.
விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அதிபதி செவ்வாய் பகவான் அவர் நிற்கக்கூடிய இடம் சப்தமஸ்தானத்தில் குருமங்கள யோகத்தை கொடுக்கிறது. இருப்பினும் சனி பகவானும் அந்த இடத்தை பார்க்கிறார். குருவும் பார்க்கிறது, செவ்வாயும் பார்க்கிறது, சனியும் பார்க்கிறது. ஆக விருச்சிக ராசிகளுக்கு 80% நன்மையும் ஒரு 20% சிறு சிறு இழப்புகளையும் தீமைகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. பொதுவாக இவர்கள் இன்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபடலாம். அல்லது பைரவரை வழிபட்டாலும் இந்த நாள் சிறப்பாக ஒரு நல்ல நாளாக அமையும் என்பதில் ஐயமில்லை.
தனுசு ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் 6இல் செவ்வாயுடன் சம்பந்தப்பட்டு இருக்கிறார். தனுசு ராசிக்கு அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் ராசிக்கு 2இல் தனஸ்தானத்தில் இருப்பதால் 2, 8 சம்பந்தப்படுகிறது. பொருள் இழப்புகள், வீண் விரயங்கள், வாக்கு தவறுதல், தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் இந்த நிலையில் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. எனவே தனுசு ராசி அன்பர்கள் சற்று எச்சரிக்கையுடன் கொடுத்த வாக்கை எது சாத்தியமோ அதை மட்டும் வாக்குறுதி கொடுத்து தப்பித்துக் கொள்வது நல்லது.
மகர ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மகர ராசி அன்பர்கள் ஒரு சிறப்பான பலனை இன்று எதிர்பார்க்கலாம். காரணம், சப்தமஸ்தானாதிபதி சந்திரனே அவர் இடத்தில் இருப்பதால் நண்பர்களாலோ மனைவியாலோ பெண்களாக இருந்தால் கணவனாலோ அவருக்கு ஒரு நல்ல பலன் இன்றைய தினம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒரு மனைவியாக இருந்து அவர்கள் சொல்லக்கூடிய சில யோசனைகள் கணவன்மார்கள் கேட்டாலோ, கணவனாக இருந்து மனைவி சொல்லக்கூடிய யோசனைகளை கேட்டாலோ ஒரு நன்மையான சுபமாக முடியக்கூடிய ஜாதகம், ஒரு நல்ல நாள். ஏழாம் அதிபதி மகர ராசியில் இருப்பது ஒரு சிறப்புக்கூடிய ஒரு நாளாக கருதலாம். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி இருப்பதால் தனஸ்தானம் சிறப்புறும், பொருள் வளம் செல்வ வளம் நன்றாக காணப்படுகிறது.
கும்பராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கும்பராசி அதிபதி சனி பகவான் தன்னுடைய வீட்டில் ஆட்சி பெற்றுள்ளார். புதனால் பார்க்கப்படுகிறார். எனவே எந்த ஒரு செயலும் சற்று புத்திசாலித்தனமாக அவர்கள் டாக்டிக்காக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலைமை. சற்று தவறினாலும் இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சனி தன் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று இருப்பது ஒரு சிறப்புக்குரிய விஷயம் என்றாலும் சிறிது எச்சரிக்கையுடன் கடப்பது நல்லது. அருகில் உள்ள பெருமாள் கோயிலில் சென்று துளசி அர்ச்சனை செய்தாலோ, பெருமாளை வணங்கினாலோ அல்லது தாயாரை வணங்கினாலோ இவர்களுக்கு இன்றைய தினம் சிறப்புற அமையும்.
மீன ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் தன் வீட்டிலிருந்து மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். ராசிக்கு ராகு சம்பந்தப்பட்டிருப்பதாலும் ராசியை கேது பகவான் சம்பந்தப்பட்டு ராசி கேது ராகு பிடியில் இருப்பதாலும் சிறு சிறு சஞ்சலங்கள் மனக்குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். அது படிப்படியாக விலகும். ராசி அதிபதி செவ்வாயுடன் சம்பந்தப்பட்டிருக்கிறார். எனவே சிறு சஞ்சலங்கள் ஏற்பட்டாலும் அவர்கள் எளிதில் இந்த சஞ்சலங்களை கடந்து செல்வார்கள். விரயங்களை கட்டுக்குள் இருக்கும். அருகிலுள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் வெண்ணெய் சாற்றியோ அல்லது வெத்தலை மாலை சாற்றியோ வணங்கினால் இவர்களுக்கு சிறந்த பலன்கள் இன்று எதிர்பார்க்கலாம். நன்மையை தரும் நாளாகவே இவர்கள் அமைத்து கொள்ளலாம் இன்றைய தினத்தை. அதில் மாற்றமில்லை.
இன்றைய தினத்திற்கான ஆன்மீக சிறப்பு தகவல்களை பார்க்கலாம்.
இன்றைய தினம் தனிய நாள் என்று சொல்லக்கூடிய ஒரு தினமாக அமைகிறது. தனிய நாள் என்றால் தனித்து விடப்பட்ட நாள் என்று அர்த்தமாகும். கரிநாள் என்றால் கரி, அதாவது சூரியனுடைய தீட்சண்யம் ஒளிக்கதிர்கள் அதிக வெப்பமாக காணப்படுவதால் நாம் செய்யும் செயலில் தடுமாற்றங்களும் மனக்குழப்பமும் ஏற்படும் என்று முன்னோர்களால் கூறப்பட்டுள்ளது. பஞ்சாங்கத்திலோ அல்லது கேலண்டரிலோ நாம் பார்க்கலாம். கரிநாள் பொதுவாக பார்த்தால் பொங்கல், மாட்டுப் பொங்கல் இந்த சமயங்களில் தொடர்ச்சியாக 2-3 நாள் கரிநாள் இருப்பதை நாம் கண்டிருக்கலாம். அந்த கரிநாளில் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. அது நம்ம முன்னோர்களால் சொல்லப்பட்ட ஒரு கருத்து. கேரளா, ஆந்திரா போன்ற மற்ற மாநிலங்களில் இந்த கரிநாள் என்பது கிடையாது. நம்ம தமிழர்களுக்கு மட்டும் இது பொதுவானது. அதே போல் தனிய நாள், கரிநாள் என்ன சொல்லுகிறதோ அதே பலனைத்தான் தனிய நாளும் கொடுக்கும். இன்று தனிய நாளாக அமைகிறது. தனிய நாளில் சுபகாரியங்களை விலக்கி வைத்து ஏதாவது ஒரு திட்டமிடுதலோ, ஒரு காரியத்தை தொடங்க முயற்சி செய்தலோ சிறிது சிந்தித்து தள்ளி வைத்து செல்வது இது ஒரு நன்மையை தரவல்லதாக அமைகிறது. இன்றைய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் என்றால் அவிட்டம் நட்சத்திரத்தை உடையவர் தவிட்டு பானையும் தங்கமாகும் என்று சொல்வார்கள். அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியிலும் பரவி இருக்கிறது, கும்பராசியிலும் பரவி இருக்கிறது. தனிஷ்டா என்று சமஸ்கிருதத்தில் கூறுவார்கள். அந்த அவிட்ட நட்சத்திரத்தின் படி பார்த்தால் செவ்வாயுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் ராசியாகவே இருப்பார்கள். இது ஒரு தொட்டால் எந்த ஒரு சிறப்பான ஒரு செயலும் எளிதில் முடிக்கக்கூடிய தன்மையை பெற்றிருப்பார்கள். இந்த அவிட்ட நட்சத்திர கோயில் எங்கே இருக்கிறது என்று பார்த்தால் கும்பகோணம் அருகே பட்டீஸ்வரம் என்ற ஒரு ஸ்தலம் உள்ளது. அந்த பட்டீஸ்வரத்துக்கு அடுத்து மேல் கொருக்கை என்ற ஒரு ஸ்தலம் உள்ளது. அந்த மேல் கொருக்கையில் பிரம்மஞானபுரீஸ்வரர் என்ற ஒரு கோயில் உள்ளது. அந்த பிரம்மஞானபுரீஸ்வரர் கோயிலில் அவிட்ட நட்சத்திர சக்திகள் நிறைந்திருக்கிறது. அவிட்டம் என்றால் தனிஷ்டா. பொதுவாக ஒரு மனிதன் இறந்தால் தனிஷ்டா பஞ்சமி என்று சொல்வார்கள். அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 5 நட்சத்திரங்களில் ஒரு ஆத்மா அந்த உலகத்தை விட்டு ஜீவன் பிரிந்தால் அது தோஷமுள்ள நாளாக அடைப்பு என்று சொல்வார்கள், கருதப்படும். தனிஷ்டா பஞ்சமி ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு 3 மாதமோ 2 மாதமோ வீடு மூட வேண்டும். அது இந்த நாளில் சாத்தியமாகாததால் 3 நாட்களில் அடைப்பு என்பது ஏற்பட்டு அவர்கள் இறந்த காலம் 3 மாதம் அவர் வீட்டில் வெண்கல கிண்ணத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி அவர்களது படத்தை வழிபடுவது ஒரு வழக்கம். அந்த தனிஷ்டா பஞ்சமி இன்றைய ஆரம்ப நட்சத்திரமே அவிட்டம். சிறப்புக்குரிய நட்சத்திரமாக இருந்தாலும் அது அடைப்பு ஏற்படக்கூடிய ஒரு நட்சத்திரம், செவ்வாய் பகவான் நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் இன்று வருகிறது. அந்த கோயிலும் கும்பகோணத்துக்கு அருகில் உள்ளது. கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள கோயில் பிரம்மஞானபுரீஸ்வரர் கோயில். அதில் பிரம்ம ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஈஸ்வரன் வீற்றிருக்கிறார். அந்த ஆவணி அவிட்டம் என்று சொல்லுவோம். அந்த ஆவணி அவிட்டம் ஏற்பட்ட ஒரு நாளாக அது அமைகிறது. அந்த ஸ்தலத்தில் ஏற்பட்டது. அங்கு ரெண்டு ஒரு நந்தி, ரெண்டு நந்திக்கு 2 தலை இருக்கும். ஒரு பக்கம் அம்பாளையும் ஒரு பக்கம் சிவனையும் பார்த்த வண்ணம் ஒரே நந்தி 2 தலை இருக்கும். நமது கோரிக்கைகளை அந்த நந்தியின் காதுகளில் ஓதினால் நிச்சயம் நிறைவேறும். குறிப்பாக அவிட்ட நட்சத்திரத்தை அன்று அங்கு போய் சென்று அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் மட்டுமல்லாமல் பிற நட்சத்திரக்காரர்களும் சென்று அந்த சுவாமியை தரிசனம் செய்து அந்த நந்தி காதில் ஓதினால் நமது கோரிக்கைகள் எவ்வளோ இருக்கலாம். திருமணமாகலாம், கல்விக்காக இருக்கலாம், குழந்தைகள் நல்லபடியாக வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளலாம். நிச்சயமாக நல்லபடியாக நடைபெறும் என்பது அந்த அவிட்ட நட்சத்திரக்குரிய ஒரு பவர், ஒரு சிறப்பாக வாய்ந்த தன்மையாது. அப்பேற்பட்ட அவிட்ட நட்சத்திரம் இந்த தினத்தில் வருகிறது. ஆடி மாதம் 7ஆம் தேதி ஒரு சிறப்புக்குரிய நாள். தனிய நாளாக இருந்தாலும் அவிட்ட நட்சத்திரமாக இருந்தாலும் ஒரு சிறப்புக்குரிய நாட்களாக இருப்பதால் நேயர்கள் அன்பர்கள் இயன்ற அளவு பட்டீஸ்வரம் துர்க்கையம்மனையும் தரிசித்து இந்த கோயிலையும் தரிசித்து வருதல் ஒரு சிறப்பான ஒரு பலனை தரும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
12 ராசிகளுக்கான ராசி பலன்களோடு இன்றைய ஆன்மீக சிறப்பு தகவல்களையும் பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றிம்மா.